அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போற வீடியோ என்னன்னா அப்படின்னா, ஆறாம் வகுப்புல இருந்து எட்டாம் வகுப்பு வரை சேர்த்து எழுதுக பிரித்து எழுதுக முழு வீடியோவா நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். ஸோ இதுல முதலாவது ஆறாம் வகுப்பு பிரித்து எழுதுக. அமுதென்று அமுது கூட்டல் என்று, செம்பயிர் செம்மை கூட்டல் பயிர், செந்தமிழ் செம்மை கூட்டல் தமிழ், பொய் அகற்றும் பொய் கூட்டல் அகற்றும், அக்ரிணை அல் கூட்டல் திணை, பாகற்காய் பாகு கூட்டல் அல் கூட்டல் காய், இடப்புறம் இடது கூட்டல் புறம், சீரிழமை சீர்கூட்டல் இளமை. அடுத்து சேர்த்து எழுதுக. நிலவு கூட்டல் என்று நிலவென்று, தமிழ் கூட்டல் எங்கள் தமிழெங்கள், பாட்டு கூட்டல் இருக்கும் பாட்டிருக்கும், எட்டு கூட்டல் திசை எட்டு திசை, சிலம்பு கூட்டல் அதிகாரம் சிலப்பதிகாரம், கணினி கூட்டல் தமிழ் கணினி தமிழ். அடுத்து பிரித்தெழுதுக. ஆறாம் வகுப்பு இயல் ரெண்டுல வெண்குடை வெண்மை கூட்டல் குடை, நன்மாடங்கள் நன்மை கூட்டல் மாடங்கள், பொற்கோட்டு பொன் கூட்டல் கோட்டு, நிலத்தின் இடையே நிலத்தின் கூட்டல் இடையே, கண் உறங்கு கண் கூட்டல் உறங்கு, வேதி உரங்கள் வேதி கூட்டல் உரங்கள். சேர்த்து எழுதுக. அவன் கூட்டல் அலிபோல் அவன் அலிபோல், இவை கூட்டல் எட்டும் இவை எட்டும், முத்து கூட்டல் சுடர் முத்துச்சுடர், நிலா கூட்டல் ஒளி நிலா ஒளி, வழி கூட்டல் தடம் வழித்தடம். ஆறாம் வகுப்பு இயல் மூன்று பிரித்தெழுதுக. கண்டறி கண்டு கூட்டல் அறி, ஓய்வற ஓய்வு கூட்டல் அற, ஆழக்கடல் ஆழம் கூட்டல் கடல், விண்வெளி விண் கூட்டல் வெளி, நின்றிருந்த நின்று கூட்டல் இருந்த, அவ்வுருவம் ஆ கூட்டல் உருவம். சேர்த்தெழுதுக. ஏன் கூட்டல் என்று ஏன் என்று, ஔடதம் கூட்டல் ஆம் ஔடதமாம், நீலம் கூட்டல் வான் நீலவான், இல்லாது கூட்டல் இயங்கும் இல்லாது இயங்கும், மருத்துவம் கூட்டல் துறை மருத்துவத்துறை, செயல் கூட்டல் இலக்க செயல் இலக்க. இயல் நான்குல ஆறாம் வகுப்பு பிரித்தெழுதுக. இடமெல்லாம் இடம் கூட்டல் எல்லாம், மாசற மாசு கூட்டல் அற, பசியின்றி பசி கூட்டல் இன்றி, படிப்பறிவு படிப்பு கூட்டல் அறிவு, கைப்பொருள் கை கூட்டல் பொருள். சேர்த்தெழுதுக. குற்றம் கூட்டல் இல்லாதவர் குற்றம் இல்லாதவர், சிறப்பு கூட்டல் உடையார் சிறப்புடையார், காடு கூட்டல் ஆறு காட்டாறு, மானம் கூட்டல் இல்லா மானம் இல்லா. ஆறாம் வகுப்பு இயல் ஐந்துல பிரித்தெழுதுக. நன்றி அறிதல் நன்றி கூட்டல் அறிதல், பொறை உடைமை பொறை கூட்டல் உடைமை, பொருள் உடைமை பொருள் கூட்டல் உடைமை, பாட்டிசைத்து பாட்டு கூட்டல் இசைத்து, கண் உறங்கு கண் கூட்டல் உறங்கு, தாளாட்டு தாள் கூட்டல் ஆட்டு, போகி பண்டிகை போகி கூட்டல் பண்டிகை. சேர்த்தெழுதுக. அறிவு கூட்டல் உடைமை அறிவுடைமை, இவை கூட்டல் எட்டும் இவை எட்டும், உள்ளுவது கூட்டல் எல்லாம் உள்ளுவதெல்லாம், பயன் கூட்டல் இலா பயனிலா, வாழை கூட்டல் இலை வாழை இலை, கை கூட்டல் அமர்த்தி கை அமர்த்தி, பொங்கல் கூட்டல் அன்று பொங்கல் அன்று. ஏழு ஆறுல ஆறாம் வகுப்புல பாருங்க. பிரித்தெழுதுகளை. கல்லெடுத்து கல் கூட்டல் எடுத்து, நானிலம் நான்கு கூட்டல் நிலம், கதிர் சுடர் கதிர் கூட்டல் சுடர், மூச்சடக்கி மூச்சு கூட்டல் அடக்கி, வண்ணப்படங்கள் வண்ணம் கூட்டல் படங்கள், வண்ண கூட்டல் படம்னு போட்டுறக்கூடாது, வண்ணம் கூட்டல் படங்கள். விரிவடைந்த விரிவு கூட்டல் அடைந்த. சேர்த்தெழுதுக. நாடு கூட்டல் என்ற நாடென்ற. களம் கூட்டல் ஏரி களமேரி. பெருமை கூட்டல் வானம் பெருவானம். அடிக்கும் கூட்டல் அலை அடிக்கும் அலை. வணிகம் கூட்டல் சாத்து வணிகச் சாத்து. பண்டம் கூட்டல் மாற்று பண்டம் மாற்று. ஆறாம் வகுப்பு இயல் ஏழு பிரித்தெழுதுக. நூலாடை நூல் கூட்டல் ஆடை. எதிர்கூட்டல் ஒலிக்க எதிரொலிக்க. ஏழாம் வகுப்புல பாருங்க, சேர்த்தெழுதுக. குறளாகும் குறள் கூட்டல் ஆகும். இரண்டல்ல இரண்டு கூட்டல் அல்ல. தந்துதவும் தந்து கூட்டல் உதவும். வா சேர்த்தெழுதுகளை வான் கூட்டல் ஒளி வானொலி. ஒப்புமை கூட்டல் இல்லாத ஒப்புமை இல்லாத. இயல் ரெண்டு ஏழாம் வகுப்பு. காடெல்லாம் காடு கூட்டல் எல்லாம். பெயர் அறியா பெயர் கூட்டல் அறியா. மனம் இல்லை மனம் கூட்டல் இல்லை. பொருட்செல்வம் பொருள் கூட்டல் செல்வம். யாதெனின் யாது கூட்டல் எனின். சேர்த்தெழுகல. கிழங்கு கூட்டல் எடுக்கும் கிழங்கெடுக்கும். நேற்று கூட்டல் இரவு நேற்றிரவு. முள் கூட்டல் தீது முக்தீது. கல் கூட்டல் தீது கக்ரீது. வாழை கூட்டல் காய் வாழைக்காய். தன் கூட்டல் நெஞ்சு தன் நெஞ்சு. தீது கூட்டல் உண்டோ தீதுண்டோ. இயல் மூன்று ஏழாம் வகுப்பு பிரித்தெழுதுக. யாண்டுளனோ யாண்டு கூட்டல் உளனோ. பூட்டும் கதவுகள் பூட்டும் கூட்டல் கதவுகள். தோரண மேடை தோரணம் கூட்டல் மேடை. அடுத்து சேர்த்தெழுதுக. கல் கூட்டல் அலை கல்லலை. வாசல் கூட்டல் அலங்காரம் வாசல் அலங்காரம். இயல் நான்குல பிரித்தெழுதுக. பெருங்கடல் பெருமை கூட்டல் கடல். சேர்த்தெழுது. இன்றாகி இன்று கூட்டலாகி இன்றாகி. இயல் ஐந்து ஏடெடுத்தேன் ஏடு கூட்டல் எடுத்தேன். துயின்றிருந்தார் துயின்று கூட்டல் இருந்தார். வாய்த்தீயின் வாய்த்து கூட்டல் ஈயின். ஆஹ் கேடில்லை கேடு கூட்டல் இல்லை. உயர்வடைவோம் உயர்வு கூட்டல் அடைவோம். சேர்த்தெழுதுக. என்று கூட்டல் உரைக்கும் என்றுரைக்கும். எவன் கூட்டல் ஒருவன் எவன் ஒருவன். இவை கூட்டல் எல்லாம் இவையெல்லாம். இயல் ஆறு ஏழாம் வகுப்பு. வனப்பில்லை வனப்பு கூட்டல் இல்லை. வன்கீரை வன்மை கூட்டல் கீரை. கோட்டோவியம் கோடு கூட்டல் ஓவியம். செப்பேடு செப்பு கூட்டல் ஏடு. எழுத்தென்ப எழுத்து கூட்டல் என்ப. கரைந்துண்ணும் கரைந்து கூட்டல் உண்ணும். சேர்த்தெழுதுக. வார்ப்பு கூட்டல் எனில் வார்ப்பெனில். கட்டி கூட்டல் அடித்தல் கட்டி அடித்தல். எழுத்து கூட்டல் ஆணி எழுத்தாணி. கற்றனைத்து கூட்டல் ஊறும் கற்றனை தூறும். சேர்த்தெழுதுக. இயல் ஏழுல பாருங்க ஏழாம் வகுப்பு. மாரி கூட்டல் ஒன்று மாரியொன்று. ஓடை கூட்டல் எல்லாம் ஓடை எல்லாம். பிரித்தெழுதுக. நீருலையில் நீர் கூட்டல் உலையில். தேர்ந்தெடுத்து தேர்ந்து கூட்டல் எடுத்து. தூதோலை தூது கூட்டல் ஓலை. இயல் எட்டு சேர்த்தெழுதுக. இன்பு கூட்டல் உருகு இன்புருகு. அறம் கூட்டல் கதிர் அறக்கதிர். கண் கூட்டல் இலது கண்ணில்லது. பிரித்தெழுதுக. ஞானச்சுடர் ஞானம் கூட்டல் சுடர். இன்சொல் இனிமை கூட்டல் சொல். நாடென்ப நாடு கூட்டல் என்ப. ஏழு ஒன்பது மலையளவு மலை கூட்டல் அளவு. தன்னாடு தன் கூட்டல் நாடு. தானொரு தான் கூட்டல் ஒரு.
எதிரொலித்தது எதிர் கூட்டல் ஒலித்தது. சேர்த்தெழுதுக. இவை கூட்டல் இல்லாது இவை இல்லாது. முதுமை கூட்டல் மொழி முதுமொழி. எட்டாம் வகுப்பு பிரித்தெழுதுக. இயல் ஒன்றுல வானம் அளந்தது வானம் கூட்டல் அளந்தது. இருதிணை இரண்டு கூட்டல் திணை. ஐம்பால் ஐந்து கூட்டல் பால். என்றென்றும் என்று கூட்டல் என்றும். அறிந்தது கூட்டல் அனைத்தும் அறிந்தது அனைத்தும். வானம் கூட்டல் அறிந்த வானம் அறிந்த. இயல் ரெண்டு பிரித்தெழுதுக. நன்செய் நன்மை கூட்டல் செய். நீள் உழைப்பு நீள் கூட்டல் உழைப்பு. விழுந்தது அங்கே விழுந்தது கூட்டல் அங்கே. சேர்த்தெழுதுக. சீருக்கு கூட்டல் ஏற்ப சீருக்கேற்ப. ஓடை கூட்டல் ஆட ஓடையாட. பருத்தி கூட்டல் எல்லாம் பருத்தி எல்லாம். பால் கூட்டல் ஊறும் பால் ஊறும். நெடுமை கூட்டல் தேர் நெடுந்தேர். இயல் மூன்று இவை உண்டார் இவை கூட்டல் உண்டார். நலமெல்லாம் நலம் கூட்டல் எல்லாம். தாம் கூட்டல் இனி தாமினி. இடம் கூட்டல் எங்கும் இடமெங்கும். இயல் நான்கு கலன் அல்லால் கலன் கூட்டல் அல்லால். கோயிலப்பா கோயில் கூட்டல் அப்பா. பகைவன் கூட்டல் என்றாலும் பகைவன் என்றாலும். இயல் ஐந்து பிரித்தெழுதுக. கனகச்சுனை கனகம் கூட்டல் சுனை. பாடறிந்து பாடு கூட்டல் அறிந்து. மட்டுமல்ல மட்டும் கூட்டல் அல்ல. கண்ணோடாது கண் கூட்டல் ஓடாது. கசடற கசடு கூட்டல் அற. சேர்த்தெழுதுக. முடிவு கூட்டல் அதிர முடிவதிர. முறை கூட்டல் எனப்படுவது முறை எனப்படுவது. கயிறு கூட்டல் கட்டில் கயிற்று கட்டில். என்று கூட்டல் ஆய்ந்து என்றாய்ந்து. இயல் ஆறு பிரித்தெழுதுக. அக்களத்து ஆ கூட்டல் களத்து. வாசல் எல்லாம் வாசல் கூட்டல் எல்லாம். பெற்றெடுத்தோம் பெற்று கூட்டல் எடுத்தோம். வெங்கரி வெம்மை கூட்டல் கரி. என்றிருள் என்று கூட்டல் இருள். சேர்த்தெழுதுக. கதிர் கூட்டல் ஈன கதிரீன. கால் கூட்டல் இறங்கி கால் இறங்கி. போல் கூட்டல் உடன்றன போல் உடன்றன. இயல் ஏழு பிரித்தெழுதுக. சீவன் இல்லாமல் ஜீவன் கூட்டல் இல்லாமல். விலங்கொடித்து விலங்கு கூட்டல் ஒடித்து. காட்டை கூட்டல் எரித்துனா காட்டை எரித்து. இதம் கூட்டல் தரும் இதம் தரும். அடுத்து நமன் இல்லை நமன் கூட்டல் இல்லை. ஆனந்த வெள்ளம் ஆனந்தம் கூட்டல் வெள்ளம். பெருஞ்செல்வம் பெருமை கூட்டல் செல்வம். ஊராண்மை ஊர் கூட்டல் ஆண்மை. சேர்த்தெழுதுக. நம்பருக்கு கூட்டல் அங்கு நம்பருக்கு அங்கு. உள் கூட்டல் இருக்கும் உள்ளிருக்கும். திரிந்து கூட்டல் அன்று திரிந்தற்று. இயல் ஒன்பது பிரித்தெழுதுக. இன்ப துன்பம் இன்பம் கூட்டல் துன்பம். விழித்தெழும் விழித்து கூட்டல் எழும். போவதில்லை போவது கூட்டல் இல்லை. படுக்கை ஆகிறது படுக்கை கூட்டல் ஆகிறது. குணங்கள் கூட்டல் எல்லாம் குணங்கள் எல்லாம். தூக்கி கூட்டல் கொண்டு தூக்கி கொண்டு இக்கு. விழித்து கூட்டல் எழும் விழித்தெழும். இப்போ ஆறுல இருந்து எட்டு வரையிலும் உள்ள எல்லா சேர்த்தெழுதுக பிரித்தெழுதுகவ முழுமையாக ஒரே வீடியோல நம்ம நம்ம இதை பார்க்குறோம். ஸோ இதோடைய ஒவ்வொரு ஸ்டாண்டர்டுக்கான செப்பரேட் வீடியோ தனித்தனியா நம்ம போட்டிருக்கோம்.
ஆறாம் வகுப்பு சேர்த்தெழுதுக பிரித்தெழுதுக, ஏழாம் வகுப்பு சேர்த்தெழுதுக பிரித்தெழுதுக, எட்டாம் வகுப்புலையும் அதே மாதிரி சேர்த்தெழுதுக பிரித்தெழுதுக. ஸோ இது மூன்றுமே செப்பரேட் வீடியோஸும் நம்ம ebinezer tnpsc academy நம்ம அப்லோட் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோஸையும் பாருங்க. மொத்தமா ஆறுல இருந்து எட்டு வரையிலும் உள்ள மொத்த தொகுப்பிற்கான ஆறுல இருந்து எட்டு வரையிலும் முழுமையான வீடியோஸும் நம்ம இப்போ இந்த வீடியோல பார்த்துருக்கோம். ஸோ நீங்க இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஃபுல்லா நீங்க சிக்ஸ்த்து எயித்து வரலும் பார்க்கறதுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். நைன்த்து டென்த்தில் பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக இல்லை. ஸோ அதனால மேபி நைன்த்தில் ஒன்று ரெண்டு இருக்கலாம், டென்த்தில் இல்லை. ஸோ உங்களுக்கு ஆறுலேருந்து எட்டு தான் அந்த பிரித்து எழுதுக சேர்த்து எழுதுக அதிகமாக இருக்கும். அதனால இதை ஃபுல் கண்டென்ட்டாக ஒரே வீடியோவில் கொண்டு வந்திருக்கோம். உங்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. ஃபுல் வீடியோவை பாருங்க. தொடர்ந்து உங்களுக்கு அந்த எக்ஸாம் ப்ரிப்பரேஷனுக்கு இது பயனுள்ளதாக நினைக்க இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you so much for வாட்சிங். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. Thank you.